அனைவருக்கும் வணக்கம். சிவன்தான் சிறந்தவர் என்பதற்கு சில காரணங்களை பார்ப்போம். சிவனுடைய வழிபாட்டால் மோட்சம் கிடைக்கும். போகத்தை விரும்புகிறவர்களுக்கு பெரும் சுகமும் கிடைக்கும். சிவ பூஜையினுடைய விசேஷத்தால் அவனுக்கு பெரிய அரண்மனையும் பெரும் யானைகளும் வாயு வேகமாக செல்லக்கூடிய குதிரைகளும் சந்திரன் போன்ற முகம் அமைந்த சுந்தரிகளும் பெரும் செல்வமும் அவனுக்கு கிடைக்கும் என்பது புராண வசனம். மேலும் சிவன்தான் சிறந்தவர் என்பதற்கு மற்றும் சில காரணங்கள் உள்ளன. மந்திரங்களுள் சிறந்த காயத்ரி தேவிக்கு கணவர். ராமரால் ராவணனை அழிக்க வேண்டி தனுஷ்கோடியில் சிவலிங்கத்தை நிறுவி ராமேஸ்வரம் என்னும் தன் பெயரை சூட்டி வழிபட்டு ராவணனை வென்று வெற்றி பெற செய்தவர். கண்ணன் கைலாச யாத்திரை சென்று சிவனை வழிபட்டமையால் உலகிலேயே சிறந்த அழகான மன்மதனை போன்ற மகனை பெறும் பாக்கியத்தை அவனுக்கு அளித்தவர். அதே மன்மதனை தன் பார்வையாலேயே அழித்தவர். உலகை அழிக்கத் தோன்றிய காலகூட விஷத்தை விழுங்கியவர். தன் பக்தன் மார்க்கண்டேயனை காக்க யமனின் திமிரை அடக்கியவர். திரிபுர அசுரர்களை அழித்தவர். தட்ச யாகத்தை நாசம் செய்தவர். அர்ஜுனனுக்கு பாசுபத அஸ்திரம் வழங்கியவர். நரசிம்மருடைய கர்வத்தை அடக்க சரப அவதாரம் எடுத்தவர். காசியில் வேதவியாசர் விஷ்ணுதான் சிறந்தவர் என்று கையை மேலே தூக்கியதை மடங்காமலே ஆக்க செய்தவர். பிரம்மாவினுடைய சிறு அபராதத்தால் தலையை கொய்து மாலையாக அணிந்தவர். வாமனாவதாரம் எடுத்த விஷ்ணுவின் கர்வத்தை அடக்க வாமனரின் தோலை உரித்து சட்டையாக அணிந்து கொண்டவர். சீர்காழியில் இன்றும் சட்டைநாதரை காணலாம். இப்படி பல சிறப்புகளுக்குரியவர் சிவபெருமான். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.